எல்லோருக்கும் வணக்கம். என்னோட சேனலுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு ப்ராடக்ட் பற்றி உள்ள ரிவ்யூ பார்க்க போறோம். அது என்ன ப்ராடக்ட்னா Aroma Magic Neem and Tea Tree Face Wash. இதுதான் அந்த ப்ராடக்ட். இதை பற்றியுள்ள ரிவ்யூவை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை முதல் முறையா நீங்க பாக்குறீங்கன்னா என்னோட சேனலுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். உங்களுக்கு ரெட் கலர்ல சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் தெரியும், அதை ஒருக்கா ப்ரெஸ் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் தெரியும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸை நீங்க தவறாம பார்க்க முடியும். இனிமே நம்ம இந்த ப்ராடக்ட் பற்றி உள்ள ரிவ்யூ பார்க்கலாம். இது வந்து அரோமா மேஜிக் அப்படின்னு சொல்ற பிராண்டோட Neem and Tea Tree face wash. ஓகேவா? இது வந்து ஆயில் ஸ்கின்னுக்குள்ள ஃபேஸ் வாஷ் தான் இது. நீங்க நினைக்கலாம், என்னோட வீடியோ வந்து தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும் என்னோட ஸ்கின் வந்து நார்மல் ஸ்கின். ஆனா நான் வாங்கியிருக்கிற ப்ராடக்ட் ஆயில் ஸ்கின்னுக்குள்ள ப்ராடக்ட். அது ஏன்னு நான் சொல்றேன், ஏன்னா எனக்கு வந்து கமெண்ட்ல வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதாவது பிம்பிள் ப்ராப்ளம் இருக்குது, அதனால எங்களுக்கு ஒரு நல்ல ஃபேஸ் வாஷ் வேணும், எந்த இது எது வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுவும் இல்லாம நிறைய பேருக்கு பிம்பிள் ஆக்னி ப்ராப்ளம் இருக்கிறனால அவங்களுக்கு அதை எப்படி சரி பண்றது அப்படின்னு உள்ள இதுக்கு அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. அதனால நான் வந்து ஒரு ப்ராடக்டை வாங்கியிருக்கிறேன். இதை எனக்கு நான் யூஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணல, இன்னொருத்தங்களுக்கு ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்கு பிம்பிள் ப்ராப்ளம் இரு இருந்தவங்களுக்கு டெஸ்ட் பண்ணி சக்சஸ் ஆனனால தான் நான் ரிவ்யூக்கு இதை வந்து கொண்டு வந்திருக்கிறேன். இந்த அரோமா மேஜிக்ல வேறையும் அதாவது வேறையும் வந்து ப்ராடக்ட் இருக்கு. ஒவ்வொரு ஸ்கின் டைப் உள்ளவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ப்ராடக்ட் இருக்கு. அது என்னதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கின் டைப் உள்ளவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஃபேஸ் வாஷஸ் இருக்கு. இதுல இது வந்து ஆயிலி ஸ்கின்னுக்கு உள்ளது. ஓகேவா? ஆயில் ஸ்கின் ஆயிலி ஸ்கின் உள்ளவங்களுக்கு ஸ்கின்ல ரொம்ப பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு பிம்பிள் ப்ராப்ளம் ரொம்ப அதிகமா இருக்கும். முகத்துல எல்லாம் பிளாக் ஆட்டு அப்படி ரவுண்ட் ரவுண்டா அந்த பிம்பிள் வந்த தடம் அப்படி மறையாம எல்லாம் இருக்கும். அதுக்கு எல்லாமே ஒரு பெஸ்டான சொல்யூஷன் தான் இந்த ஃபேஸ் வாஷ். ஓகேவா? இந்த ஆயில் ஸ்கின்ல ஸ்கின்னுக்குள்ள இந்த ஃபேஸ் வாஷை ஸ்கின் டைப் மாறி உள்ளவங்க, அதாவது நார்மல் ஸ்கின்ல உள்ளவங்க யூஸ் பண்ணுனீங்கன்னா உங்க ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகும். ஓகேவா? அது நல்லது இல்லை ஸ்கின்னுக்கு.
என்னென்ன ஸ்கின் டைப்புக்கு இது யூஸ் பண்ணலாமோ அவங்க மட்டும் இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணுங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இந்த ப்ராடக்ட் ஆக்னியை கண்ட்ரோல் பண்ணுது, அதாவது பிம்பிள் வராம தடுக்குது, ஆயில் பேலன்சிங் பண்ணுது. ஸ்கின்ல வந்து அதிகப்படியான ஆயில் வந்து உற்பத்தி ஆகுறனால, அதாவது வர்றனால தான் நமக்கு பிம்பிள் ப்ராப்ளம் அதிகமா இருக்கும். அதை வந்து தடுக்குது இந்த ப்ராடக்ட். இதுல கொடுத்துருக்குறாங்க பாருங்க, ஃபார் ஆயிலி ஸ்கின். அதுக்கப்புறமா இதை எப்படி யூஸ் பண்றதுன்னு கொடுத்துருக்குறாங்க. முகத்தை எப்போதுமே தண்ணினால கழுகின அப்புறமா தான் இதை வந்து யூஸ் பண்ணணும். உங்களோட நெக்லயும் உங்களோட ஃபேஸ்லயும் இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணணும். ட்ரையான ஃபேஸ்ல யூஸ் பண்ணவே கூடாது. அப்புறமா இதுல வந்து என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, சன்ஸ்கிரீன் வந்து யூஸ் பண்றது நல்லது. வெளியே போகிற நேரம் கண்டிப்பா வந்து சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுங்க. அந்த சன்ஸ்கிரீன் யூஸ் பண்றதுனால சன்னுக்கிட்ட இருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணவும் செய்யும். அதாவது சன்லைட் படுறதுனால நமக்கு டார்க் ஸ்பாட் எல்லாம் ஸ்கின்ல வரும். அந்த மாதிரி வாரதெல்லாம் தடுக்கப்படுது. ஓகேவா? அதுவும் இல்லாம இதுல ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி ட்ரையான ஸ்கின்ல இதை யூஸ் பண்ணக்கூடாது, சென்சிட்டிவ் ஸ்கின்ல யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. அவாய்ட் பண்றது கொடுத்துருக்கிறது ட்ரையான ஸ்கின்லயும் சென்சிட்டிவ் ஸ்கின்லயும் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனா சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு தனியா ஒரு ஃபேஸ் வாஷ் இருக்கு இது இந்த பிராண்ட்ல, அதை நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதுல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பேரபின் இல்ல, சோப் இல்ல, ஆல்கஹால் இல்ல, ஆர்டிபிஷியலான கலர் எதுவுமே கொடுக்கல, ஆர்டிபிஷியலான ஃப்ராக்ரன்ஸ் அதாவது ஸ்மெல் வர்றதுக்கு எதுவுமே அவங்க கொடுக்கல. இது இந்த ப்ராடக்டை யூஸ் பண்றதுனால நமக்கு வந்து பிம்பிள் ப்ராப்ளம் குறையுது. அதுக்கு உதவியா இருக்கிறது நீம், அதாவது வேப்பிலைன்னு சொல்லுவோம்ல, நீம் அண்ட் ரோஸ் எக்ஸ்ட்ராக்டும் இருக்குது. அதுவும் இல்லாம ஸ்கின்னை வந்து ஸ்மூத் பண்ணுது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுல வந்து விட்டமின்ஸ் எல்லாம் இருக்கிறதா கொடுத்துருக்குறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா அந்த நமக்கு ஸ்கார்ஸ் இருக்கு பாத்தீங்களா, பிம்பிள் வந்த தழும்புகள், அது வந்து லைட்டன் ஆகுது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸ்கின்னோட டெக்ஸ்டர் வந்து இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ப்ராடக்ட் வெளியே எடுத்தா இதுதான் ப்ராடக்ட். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ரொம்ப சூப்பரா அழகா பேக்கிங் பண்ணிருக்காங்க. ஒரு அட்ராக்ட் பண்றது மாதிரி இருக்குது. ஓகேவா? ரொம்ப நல்லா இருக்கு. இதை பார்த்தாலே நமக்கு வந்து யூஸ் பண்ணக்கு தோணும், அந்த மாதிரி இருக்கு. அழகா இருக்கு பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. டிரான்ஸ்பரண்டா அழகா தெரியுது உள்ள ப்ராடக்ட் என்ன கலர்ல இருக்கு அப்படின்னா. நம்ம பேக்கிங்ல என்னெல்லாம் டீட்டெயில் பார்த்தோமோ சேமா தான் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து டியூப்ல வருது. இது ஹண்ட்ரட் எம்எல் ப்ராடக்ட்.
பேக் சைடில் இதோட ப்ரைஸ் கொடுத்துருக்குறாங்க, நூற்றி அறுபது ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஆஃபரில் கண்டிப்பாக உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். நான் வாங்கினது வந்து இது ஹண்ட்ரட் ருபீஸுக்கு உள்ளாடி தான் ஏதோ தான் நான் வாங்கினேன். ஆஃபர் டைம்ல நான் வாங்கினேன். நீங்களும் ஆஃபர் டைம்ல வாங்குங்க. இது நைக்காயிலையும் கிடைக்கும், பர்பிள்லையும் வந்து அவைலபிளா இருக்குது. இதோட செல்ஃப் லைஃப் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா மூணு வருஷம் இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணலாம். இந்த ப்ராடக்டை வெளியே எடுத்தோன்னா இந்த மாதிரி இருக்கும் பாருங்க. இதை வந்து கொஞ்சமா நீங்க எடுத்தாலே போதும், நல்ல நுர வருது, சூப்பரா இருக்கு இந்த ப்ராடக்ட். ஓகேவா? இதுல இருந்து வர்ற ஸ்மெல்லு வந்து நேச்சுரலான இன்கிரீடியண்ட்டை வச்சு பண்ணியிருந்தா எந்த மாதிரி ஒரு ஸ்மெல்லு வருமோ அதுதான் வருது. ஆர்டிபிஷியலான எந்த விதமான ஸ்மெல்லும் இதுல இல்லை. ஓகேவா? ஆயில் ஸ்கின் உள்ளவங்களும் பிம்பிள் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு சூப்பரான நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நான் இன்னைக்கு பண்ண இந்த ரிவ்யூ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நான் நம்புறேன். நான் பண்ண வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. Thank you.